ஹலோ காய்ஸ், இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்ன நடந்துச்சு அப்படிதான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். ஆல்ரைட், Vijay Sethupathy அவர்கள் ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த திருட்டு பிரியாணி கும்பல், மிட் நைட் பிரியாணி கும்பலை பிடிக்கிறாரு. இந்த எட்டு பேர் மேல எழுந்து நில்லுங்க அப்படின்றாரு. கடைசியா ராயன் எழுந்து நிக்கிறாரு. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா அவரு பெருசா வந்து விடு விடுன்னு விடுற மாதிரிலாம் தெரியலங்க. நம்ம இன்னும் பெருசா ரோஸ்ட் பண்ணோம். இந்த மாதிரி திருட்டு பிரியாணியை வந்து பிடிக்க போறாரு, அவங்களை போட்டு செமையா வறுத்தெடுக்க போறாரு, அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அவனை பிடிச்சாரு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா கடமைக்குன்னு பிடிச்சாரு போல இருக்கு. பட் எல்லாம் சாப்பிடாதீங்கப்பா, இப்படிலாம் பண்ணாதீங்கப்பா அப்படின்லாம் சொன்னாரு. அருணை கூட பாத்தீங்கன்னா அருண் சிரிச்சிட்டு இருக்கான். திட்டும் போது அருண் சிரிச்சிட்டு இருக்கான். அவர் வந்து கோம கேள்வி கேட்டிருந்தாலே பாத்தீங்கன்னா அருண் மூஞ்சி மாறி இருக்கணும், சரிங்களா? இது வந்து காமெடியா கொண்டு போயிருக்கான்றது நல்லா கிளீனா தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அருண் வந்து சிரிச்சிட்டு இருக்கான். பிளஸ் தர்ஷிகா அவர் சிரிக்கிறாங்க, சார் நான் கொஞ்சம் சார் சாப்பிட்டேன் அப்படின்னு. இது வந்து பாத்தீங்கன்னா ரூல்ஸ் மீறினது, சரிங்களா? ஒரு தடவை சாஞ்சன் என்ன பண்ணிருப்பாங்க, கொஞ்சோண்டு அரிசி, சரிங்களா, கேர்ள்ஸ் டீம்ல இருந்து எடுத்துன்னு போயிட்டு பாய்ஸ் டீம் கொடுத்துக்கு அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, இது வந்து ரூல்ஸ் மீறினது, இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ணாத அப்படின்னு சொல்லியிருப்பாரு. தவிர சிரிச்சுலாம் காமெடி எல்லாம் பண்ணிருக்க மாட்டாங்க, சரிங்களா? சாஞ்சனா சிரிச்சிருப்பா. பட் விஜய் என்ன சொல்லிப்பாரு, இது பண்றது கியூட்டா இருக்கு, பட் இது இன்னும் பண்ணாத அப்படின்னு தான் சொல்லியிருப்பாரு. இவங்க பண்ணது இன்னும் மிகப்பெரிய தவறு எனக்கு கேட்டீங்கன்னா, கம்பேர் பண்ணும்போது சாஞ்சனா கம்பேர் பண்ணும்போது இவங்க பண்ண மிகப்பெரிய தவறு. ஆனா இவர் வந்து பாத்தீங்கன்னா அவரு ரொம்ப சாதாரணமா எடுத்துப்பாரு. அருணை பிடிச்சி விடு விடுன்னு விட்டுருக்கணும். ஆனா இவர் ஏன் ஒன்றும் பண்ணாம விட்டாருன்னு தெரியல. ஸோ இதுதான் வந்து ஸ்டார்டிங், இப்படிதான் போயிட்டு இருக்கு. அண்ட் தர்ஷிகா சொல்றாங்க, நான் கொஞ்சம் தான் சார் எடுத்தேன்னு. கொஞ்சம் எடுத்தாலும் சரி நிறைய எடுத்தாலும் தெரியும், சரிமா, திருட்டு திருட்டு தான் அப்படின்னு Vijay Sethupathy சொல்றாரு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்க்ல அடிச்சுக்கிட்ட எல்லாரையும் பிடிச்சி செமையா வறுத்தெடுக்கிறாரு. அதுவும் பெருசாலாம் வறுத்தெடுக்கிற மாதிரி தெரியலங்க. ராயனு, ராணவ் அண்ட் ஜெஃப்ரி, சரிங்களா, இவங்க மூணு பேர் என்னமா அடிச்சுக்கிட்டாங்க, சரிங்களா? அதை பத்தி பாத்தீங்கன்னா பெருசால எதுவும் கேட்ட மாதிரி தெரியல. நம்மளுக்கு காமிச்ச ப்ரோமோல பாத்தீங்கன்னா என்னது என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, என்னது விளையாட வந்திருக்கீங்களா இல்ல என்னது அடிச்சு கொன்னுடுவேன்றீங்க ராயன் அப்படிலாம் கேட்டிருப்பாரு. பட் உள்ள உண்மையிலே பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பெருசா பண்ணல போல இருக்கு, ஏதோ கேட்கணும்ட்டு கேட்டிருக்காரு போல இருக்கு. ஆக்சுவலி இவங்களாம் சந்தோஷம், இவங்க நல்லா பண்றாங்கப்பா, நல்லா கண்டென்ட் வருது, டிஆர்பி ரேட்டிங் ஏறிடுச்சு அப்படிலாம் தான் சந்தோஷப்படுறாங்க போல இருக்கு. பட் கேட்கணுமே சொல்லிட்டு ஏதோ கேட்டிருக்காரு. ராணுவ தான் பெருசா வந்து கேட்கணும், ஏன்னா ராணுவ மேல தப்பு இருக்கு. ராணுவ எதுவும் பெருசா கேட்ட மாதிரி தெரியல. பட் ஜெஃப்ரியும் ராயனும் தான் வச்சு கேட்டிருக்காரு. அதுவும் ஒரு அளவோடு தான் கேட்டிருக்காரு, சரிங்களா? ஏன்னா ராயனும் தேவை, நல்லா இப்போ கண்டென்ட்லாம் கொடுக்குறான் பாருங்க. அதே கேம்ல வந்து பாத்தீங்கன்னா பவித்ராவை கூப்பிட்டு கேட்கறாங்க, பவித்ராவோட கேமை பத்தி கேட்கறாங்க. அந்த ப்ரோமோ வந்து விட்டுருப்பாங்க நம்மளுக்கு, ப்ரோமோ லாஸ்ட் ப்ரோமோலாம் வந்திருக்கும். அதுல பாத்தீங்கன்னா அப்பதான் வந்து கோவப்படுற மாதிரி திட்டுற மாதிரி வந்து அப்படிலாம் வந்து ரியாக்ஷன் கொடுத்துருப்பாரு. ஏன்னா பவித்ராவோட கேமு நல்லா தெரிஞ்சிருச்சு, அவங்களோட கேம் தான் அமைதியா இருந்து எல்லாத்தையும் சாதிச்சிடுறாங்க. ஏழு பேர் வந்து இது வரைக்கும் அவுட் பண்ணிருப்பாங்க. ஸோ பவித்ரா வந்து பாத்தீங்கன்னா அந்த மஞ்சரி அவுட் பண்ணி விட்டுட்டு இருப்பாங்க, சரிங்களா? அதுவும் வந்து பாத்தீங்கன்னா மஞ்சரி வந்து ஸ்ட்ராங்கா எடுத்திருப்பாங்க வைக்காம. இந்த சிவகுமார் வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்றேன்னு சொல்லிட்டு எல்லாரும் அமைதியா இருக்கும்போது இதாண்டா நம்மளுக்கு கிடைச்ச சான்ஸ் சொல்லிட்டு மஞ்சரி கிட்ட போய் பெர்ஃபார்ம் பண்ணுவார். இவர் பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் பாத்தீங்கன்னா மஞ்சரி கிட்ட தான் போய் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருப்பாரு, மத்தவங்க எல்லாம் விட்டுருவாரு. ஏன்னா இந்த பிரெட் டாஸ்ட் அப்ப கூட பாத்தீங்கன்னா அருணுக்கும் மஞ்சரிக்கும் சண்டை வரும், சரிங்களா? அருண் விஜய் சிவகுமாருக்கு என்ன நடந்தது தெரியாது. அப்பதான் சிவகுமார் வந்து மஞ்சரி என்ன மனது மஞ்சரி நடந்துச்சு அப்படின்னா மஞ்சரி சொல்லுவாங்க, இந்த பிரெட் டோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இவங்க பண்ணி தர மாட்டேன்ட்டாங்க, அதுக்கப்புறம் வந்து ஹேண்ட் கெஸ்ட் எல்லாம் இப்படி வைக்கிறாங்கன்னு சொன்ன உடனே உடனே சிவகுமார் மஞ்சரி கிட்ட போய் சண்டை போடுவாரு. மஞ்சரி வந்து பாத்தீங்கன்னா ஏய் என்கிட்ட கதை கேட்டு என்கிட்ட சண்டை போடா அப்படின்னுவாங்க. ஸோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பாத்தீங்கன்னா இந்த கேம், இந்த டாய் கேம்ல வந்து பாத்தீங்கன்னா நீ பொம்மை நானும் பொம்மையில மஞ்சரி கிட்ட போய் சண்டை போடுவாரு. ஷர்ட்டு இழுத்தீங்க, என் கழுத்துலாம் ஆ மாட்டிக்கிச்சு, ம் என்கிட்ட சாரி கேட்டீங்களா, இங்க இருக்க யாருமே சாரி கேட்கல, யாருமே சாரி கேட்கலன்னு எல்லாரும் பார்ப்பாங்க. டேய் என்னடா பண்ற நீ போடா அப்படின்னு சொல்லிட்டு அவனை தள்ளி விட்டுருவாங்க. மஞ்சரி டென்ஷன் ஆயிட்டு உள்ள போயிட்டு பவித்ரா பொம்மையை வச்சுட்டு வந்துருவாங்க. ஸோ பவித்ரா பாத்தீங்கன்னா அவங்க பொம்மை எஸ்கேப் ஆயிடும். ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா பவித்ராவை பிடிச்சி கேட்பாங்க. ஆனா பவித்ரா ஒத்துக்கே மாட்டாங்க. ஸோ இதை வந்து என்ன Vijay Sethupathy சார் செம டென்ஷன் ஆயிடும். தெரியுது நீ தப்பு பண்றது எல்லாம் ஒத்துக்கோ, ஏன் ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லுவாரு. ஃபைனலா வந்து இந்த எவிக்ஷன் ப்ராசஸ், ஓகே நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஆல்மோஸ்ட் யார் எவிக்ஷன், சிவகுமார் அவர்கள் தான் வந்து எவிக்ஷன் ஆகுறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இவரு நார்மல் எவிக்ஷன் ஆகாம அந்த கேம் ஒன்று கடைசியா வந்து யார் பாத்தீங்கன்னா நாலு பேர் நிக்கிறாங்கப்பா ஹாட் சீட்ல, ரஞ்சித், ஆனந்தி, சாஞ்சனா அண்ட் சிவா. இவங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அஞ்சாவது ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து பாத்தீங்கன்னா ராயனு. அவரை சேவ் பண்ணிட்டு மீதி நாலு பேருக்கு மட்டும் ஹாட் சீட்ல வச்சுட்டு இவங்களை போயிட்டு அந்த டாஸ்க்ல எப்படி விளையாடினாங்க, நீ பொம்மை நானு பொம்மை, அந்த பாலுக்குள்ள போய் குச்சி அதே மாதிரி போயிட்டு பொம்மை எடுத்துட்டு வாங்க. நாலு பொம்மை, அதுல பாத்தீங்கன்னா மூணு பேரோட பொம்மை தான் பேர்ல எழுதியிருக்கோம். பட் நாலாவதுல பொம்மையில பேர் எழுதியிருக்காரு, யாரோட பேர் இல்லையோ அவங்க எவிக்டட் அப்படின்னு இருக்கும். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா சிவகுமார் பாத்தீங்கன்னா அவர் ஒரு பொம்மையை கையில எடுத்து வச்சுக்கிட்டு ஒளிக்க வச்சுட்டு ஒன்று தேடிட்டு இருப்பாரு. அது பார்க்க கொஞ்சம் கஷ்டமாச்சு. அவரு உண்மையிலே இன்னசென்ட்டா அப்படின்னு தெரியல. அவர் எடுத்திருக்க பொம்மையில பேர் இருந்திருக்காது, இருந்தாலும் அவர் தேடுறாரு, வேற ஏதாவது பொம்மை இருக்கா அதுல நம்ம பேர் இருக்கான்னு பார்த்து சொல்லிட்டு தேடுறாரு. பட் அவர் பேர் இல்லை. So he is evicted. But is a ஃபேரா ஒரு எவிக்ஷன் ஆகுதுன்னா கிடையாது. இது ஒரு ஃபேர் எவிக்ஷன் கிடையாது. இவரோட டம்மிலாம் ரெண்டு மூணு உள்ள சுத்திட்டு தான் இருக்குதுங்க. இவர் வந்து இப்பதான் பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. மஞ்சள் கிட்ட போயிட்டு அப்படிலாம் சண்டை போட்டு ஏதாவது ஒன்று பண்ணணும், கண்டென்ட் கொடுக்கணும்னு ட்ரை பண்றாரு. ஆனா மத்தவங்க ட்ரை கூட பண்ண மாட்டாங்க. அவங்களெல்லாம் அனுப்பாம இவர் அனுப்பிச்சிட்டாங்க. ஆல்ரைட், ஸோ காய்ஸ் இதான் வந்து பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நடந்தது. பெருசாலாம் எதுவும் நடக்கல. நேற்று மாதிரியே அதே தான், அப்படியே ஒரே மாதிரி தான் போயிருக்கு. நம்மளுக்கு காட்டுற ப்ரோமோல தான் அடியில் தடியில் ஆ ஊ பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் போட்டு காட்டுறாங்க. பட் இப்படிதான் போயிட்டு இருக்கு. ஸோ நம்ம ஃபுல் வீடியோ பார்த்துட்டு எக்ஸாக்டா என்ன நடந்ததுன்ற நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோல போடுறேன். ஸோ என்னுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களை வந்து சேரும். ஒரு நல்ல வீடியோல உங்களை எல்லாரும் மீட் பண்றேன். Till then, bye from F N Raja Hari Venkat.